இவ்வாறாக இந்த பௌர்ணமி சதசினுடைய பேச்சுரையானது ஐந்து மாணாக்கர்களால் சிறப்பாக நிறைவேற்றப்பட்டது. மேலும் நம்ம விஷயத்தை வந்து இன்னும் அந்த தாரான்னு சொல்லலாம், நம்ம சொல்லும் போது அந்த ஃப்ளோ இருக்கணும். அந்த ஃப்ளோ இருக்கணும்னா நம்ம நிறைய பேசக்கூடிய விஷயத்த வந்து முன்னாடி நிறைய தடவை சொல்லி பார்க்கணும். அப்படி சொல்லி பார்த்தாதான் இந்த சபைக்கு வந்து நம்ம பேசும்போது ஃப்ளூயண்ட்டாக இருக்கும், ஃப்ளோஃபுல்லாக இருக்கும். ஃபுல் நம்ம வந்து தாரையாக சொல்லணும். அதுதான் வந்து முக்கியமாக ஒரு வேண்டுகோள் மாணாக்கர்களுக்கு. இந்த பௌர்ணமி சதசினுடைய சிவதருணாருண சபா அப்படிங்கிற சபையின் மூலியமா நடக்கக்கூடிய இந்த பேச்சானது நிறைவு பெற்றது. அடுத்த சிவதருணாருண சபா அமாவாசை தினத்தன்று நடைபெறும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு தந்தவர்களுக்கு நமஸ்காரம் கூறி மங்கள தயோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம்.